கடைக்காரே கடைக்காரே, எங்க அம்மா ஒரு படி அரிசியும் அரைப்படி பருப்பு வாங்கிட்டு வர சொல்லிச்சு.
வேற ஏதாவது வேணுமா?
வேணாம்.
பொரிக்கிறதுக்கு முட்டை கொசுக்காகரி.
சரி வேணா ரெண்டு முட்டை கொடு.
இந்தா நீயே கையை விட்டு எடுத்துக்க. கொண்டா.
ஐயோ யோ, கைய விடியா, முட்டை உடைச்சிட போது.
குஞ்சே பொரிச்சாலும் விட மாட்டேன், எடுத்துக்க.
யோ கைய விடியா, ஐயோ முட்டை உடைச்சிட விடியா, ஐயோ யோ வீட்டு விடியா.
செல்லம்மா, போ போ.
அரிசி பருப்பு முட்டை சீ போடா பொடி மட்டை.
இல்ல கிடையாது, எதுவுமே இல்ல, போங்கடி. ஐயோ,
என்னையா பொடிமட்டை, மூஞ்செல்லாம் ஒரே வெள்ளையா இருக்கு.
வேற ஒண்ணும் இல்ல, இது வெளிநாட்டு பவுடரு.
ஊருக்குள்ள ஒருத்தன் வெள்ளையும் சொல்லியுமா சுத்துறானே, யார் அவன்?
யாரோ புதுசா வந்த டாக்டரா. இவங்க எல்லாம் வைத்தியம் பண்ணி
ஏன் அழுத்துக்கிற?
பின்ன என்ன செல்லம்மா, தலைவலிக்கு மருந்து கொடுக்க சொன்னா நெஞ்சு வலி கொடுக்குறாங்க, நெஞ்சு வலிக்கு மருந்து கொடுக்க சொன்னா தலைவலி கொடுக்குறாங்க, எனக்கு வைத்தியம் பார்க்க சொன்னா உனக்கு பாக்குறாங்க.
என்னையா பொடிமட்டை, பொடி வச்சு பேசுற?
பொடி வச்சு பேசினா என்ன, வைக்காம பேசினா என்ன?
ஏன் நொந்து போயிருக்க?
தினம் உன் கையால கீரை வாங்கி சாப்பிடுறேன். இன்னைக்கு ராத்திரி உன்னையும் சேர்த்து சாப்பிட்டா.
கீரைக்காரன்னு நினைச்சு கிள்ளி பார்க்கவா நினைக்கிற?
இல்ல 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 இல்ல.
கீரையை கிள்ற மாதிரி கிள்ளி போட்டு ஜாக்கிரதை.
ஐயோ ஐயோ, வர்றவெல்லாம் வாரி வாரி அடிக்கிறாளே.
போடா பொம்பளை பொறுக்கி. என்னடி என் தங்கச்சி கைய பிடிச்சு இழுத்துருக்கா? நல்லா சாத்து.
இந்தாங்க மாமா பால் குடிங்க. ஐயோ மாமா கைய விடுங்க மாமா, சட்டுன்னு பாலை குடிச்சு ஆளை விடுங்க மாமா.
எட்டலையே,
ஐயோ என்ன மாமா நீங்க டம்ளரை தாண்டி பிடிச்சா எப்படி மாமா எட்டும்?
வாய்க்கு எட்டலையே.
ஐயோ மாமா அக்கா குளிச்சிட்டு இருக்கு, வந்தா திட்டுவாங்க, விடுங்க மாமா.
உளுந்தியாகாரி கைய பிடிச்சா அக்கா கறி கெட்ட தஞ்சி வேலுங்க.
மாமா வேணாம் மாமா விடுங்க.
அது இயற்கை.
ஐயோ யாரோ வந்துட்டாங்க.
என்ன பகல்லையே பல்லாங்குழி விளையாடுற?
கபடி விளையாடுறாங்க வேலை பையன்.
அது சரி, ரெண்டு கட்டு பீடி ரெண்டு தீப்டி கொடு, நாளைக்கு காசு வாங்கிக்க.
நீ ஏன் நாளைக்கு வந்து வாங்கிக்க.
இன்னைக்கு கொடுத்தேன்னா நாளைக்கு காசு கிடைக்கும். நாளைக்கு என்ன அம்புட்டு ஓசி இல்ல கொடுக்க வேண்டியிருக்கு.
ஏன் நான் என்ன இழிச்ச வாயனா?
நாளைக்கு இருள போய் ஜெயில இருந்து வெளியே வர்றான்ல, அவங்கிட்ட போய் உன்னை பத்தி அதே அவனை விலங்கு பட்டு இழுத்துட்டு போகும்போது நீ கொள்ளுன்னு சிரிச்சேரி வில்லா.
என்ன பத்தி? யோ, நான் எங்க சிரிச்சேன்?
அது மட்டுமா, அவன் ஜெயிலுக்கு போயிட்டான்னு எல்லாருக்கும் மிட்டாய் கொடுத்தேன்னு அவங்கிட்ட போய் ஒரு பொய்ய சொன்னா உன் தலை உன்கிட்ட இருக்குமா?
யோ, ஏன் போய் சொல்ற? உனக்கு என்ன வேணும்?
யோ என்ன என் மாமனை ரொம்ப தான் மிரட்டுற?
அடியே, சண்டை போடுற நேரமா இது? உளுந்தியா புத்திய கரெக்டா காமிச்சிட்டியே. கட்டின பொண்டாட்டியா இருந்தா தாலி தொட்டு பார்த்திருப்பா. தாலி கட்டாம ஒண்ணு தொட்டது ரொம்ப தப்பா போச்சு. போடி உள்ள.
வேணும்னா வச்சுக்கோ, வேணும்னா விரட்டுவேன். சரிதான் போ மாமா, இதுக்கெல்லாம் பெரிய மச்சான் தான் லாக்கி, நான் அவர்கிட்டயே போறேன்.
ஐயோ அண்ணே, நீங்க கோச்சுக்கிறாதீங்க. என் குழந்தை எனக்கு கொடுத்த பாலு நீங்க சாப்பிடுங்க.
எங்க பிடி தீப்டி
அது உடம்பு ஒத்துக்கிறாது. இத புடிங்க, வாயை திறங்க. அடே எப்பா, எவ்வளவு பெரிய வாயி! நெய்வேலி சுரங்கமே உள்ள இருக்கு. பத்த வச்சுட்டேன். புகை வருதா? அண்ணே
மாட்டுமா?
அண்ணே.
கவலைப்படாத, பத்த வச்சுட்டு இல்ல.
நல்லா சாப்பிடு. ஆ காட்டு.
ஏய், எங்கடி சட்டியில பாலை காணோம்?
குழம்பு காரமா இருக்கணும், அதுல இருந்து பால் எடுத்து ஊத்தி பால் சோறு ஊட்டுறேன்.
பால் சோறு கேக்குதா? பால் சோறு. என் வாழ்க்கையே நாசம் பண்ண நாயே, இது நாள் வரைக்கும் எனக்கு முதல்ல நடத்துடா பண்ண நாயே, உனக்கு பால் சோறு பால் சோறு பால் சோறு பால் சோறு பால் சோறு.
ஐயா ஐயா ஐயா, ஏன் என் பையனை போட்டு அடிக்கிறீங்க?
என்னது உன் பையனா?
ஆமாய்யா, என் பையன் தான். வாடகைக்கு விட்டுருந்தேன்.
இது வாடகைக்கு வாங்கிட்டு வந்த பையனா?
கரிச்சட்டி மாதிரி ஒருத்தன் வந்தான். ஒரு நாளைக்கு 50 ரூபா தரேன், நான் சொல்றதெல்லாம் கேட்கணும்னு சொல்லி கூப்பிட்டு வந்தான். இது வரைக்கும் வாடகை வரல. நீ என்னடா என் பையனை போட்டு இப்படி அடிச்சுக்கிட்டு இருக்கிய?
இங்க வாடா. இனிமே இந்த மாதிரி பையனை வாடகைக்கு விட்ட பிச்சு போடுவேன். இந்த ஏரியா பக்கமே வரக்கூடாது. போடா. மாமியார், பாத்தியா உன் தம்பி அந்த கரும் பண்ணி எனக்கு முதலுரிமை நடக்கூடாம பண்ணிட்டான். போ மாமியார், இப்ப நான் முதலுரிமை பண்ணி ஆகணும்.
ராத்திரி பொழுது வரட்டுப்பா.
நோ, அது வரைக்கும் என்னால தாங்க முடியாது. முதல் பகல் வை. போ செல்லக்கிளே, போய் ரெடி ஆக்கியா. இப்படி ஒரு சதி பண்ணிருச்சே, இத நம்ம என்ன பண்றது?
சாமி கேளுங்க சாமி, பண்ணிக்கு வைக்கிற வெடிங்க சாமி.
டேய், என்னடா இது? இது என்னடா பண்ணிக்கு வைக்கிற வெடியா?
ஆமாங்க சாமி.
வாடா வாடா வாடா, உன்னை தாண்டா எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
என்னது?
நான் என் பொண்டாட்டி கோயிலுக்கு போறதுக்காக பணம் சேர்த்து வச்சிருக்க உண்டியல்.
சரி, ரெண்டு வடை கொடுங்க.
வடையா? தர்றேன் தர்றேன். இந்தாடா வடை.
சீக்கிரம் காசு
வேணாம் வேணாம், போய் சேர்றதுக்கு காசு எதுக்குடா? போடா, போய் சேர வேண்டிய இடத்துக்கு போயிருவேன்.
எங்க? சரி வரேன்.
போ. டேய், நீங்க எல்லாம் யாரு காசு கொடுக்க வேண்டாம், எந்திரிச்சு போங்க. இன்னைக்கு ஒரு விசேஷம் நடக்க போகுது.
சந்தோஷம் சாமி.
செல்லக்கிளி செல்லக்கிளி, இனிமே நம்ம வாழ்க்கையில ஜாலி தான், சந்தோஷம் தான்.
ஏனுங்க?
நம்ம முதலிரவுக்கு இடைஞ்சலா இருந்தானே முறை மாமன், அவனுக்கு பண்ணி வெடிய வாங்கி வச்சுட்டேன்.
ஆமா,
இந்நேர டம்மால்.
அண்ணே
யாரா அது?
சீக்கிரம் வாங்கண்ணே.
டேய் நீயா? ஏன் இங்க வந்த?
என்ன மன்னிச்சிருங்கண்ணே, அவசரப்படாதீங்கண்ணே.
மன்னிக்கிற வேலைக்கிட்டு போடா. அவசரம் தான், போடா.
இல்லண்ணே, நான் எப்பவும் திருடுற மாதிரி நம்ம வீட்டு கோயில் உண்டியல திருடிட்டேண்ணே.
அதனால ஒண்ணும் பரவாயில்ல, போடா.
என் மனசாட்சி கேட்கலண்ணே, அதனால உண்டியல உண்டியல பைலர் கீழே வச்சுட்டேண்ணே.
கேட்கலன்னா பரவாயில்ல, போ. இங்க நிக்காத, போ. உண்டியில என்னது?
அண்ணா எவனை வெடி வச்சுட்டான்.
ஆசை.
அது என்ன சின்ன சின்ன ஆசை? நான் எல்லாம் பெருசு பெருசா தான் ஆசைப்படுவேன். டேய் அடங்கொன்னியா, இது என்ன அநியாயமா இருக்கு? முதலிரவுனா பூவெல்லாம் தொங்கு, பலகாரம் பாலெல்லாம் வச்சிருப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். இது என்ன தவிட்டு மூட்டையா இருக்குது?
அப்படியெல்லாம் பேசாதீங்க. எங்க பரம்பரையே தவிட்டு வியாபாரம் தானுங்க. எங்க ஐயன் பேரு கூட தவிட்டு ராமசாமி தானுங்க. எங்க அம்மா ஐயன் முதல்வர் கூட தவிட்டு முட்டையில தானுங்க நடந்தது.
அவன் கிடக்குறான் மெத்த வாங்க காசு இல்லாத நாய். டேய் தவிட்டு ராமசாமி, என் வாழ்க்கையவே நாசமாக்கிட்டியடா. நல்ல வேளை உங்க ஒப்பன் தவிட்டு வியாபாரம் பண்ணா நான் தப்பிச்சேன். மிளகாய் வியாபாரம் பண்ணியிருந்தான்னா முதலிரவுல மூக்கு வாயெல்லாம் தண்ணி தான்.
அதெல்லாம் பேசாதீங்க, சீக்கிரம் வாங்க.
செல்லக்கிளி, அவ்வளவு அவசரமா?
போங்க, வெக்கமா இருக்குதுங்க.
சரி, இனி வெக்கப்பட்டு என்ன ஆகிறது? தவிட்டு மூட்டையோ புண்ணாக்கு மூட்டையோ ஒரு சில் பார்த்தா ஒரு கல் பார்த்தா வா. டேய், இப்ப தாண்டா நான் கட்டி பிடிக்கவே ஆரம்பிச்சிருக்கேன், அதுக்குள்ள அப்பான்றானே எவனோ. எனக்கு முன்னாலேயே முதல்ல எவனோ நடத்திட்டானா? அப்படி எல்லாம் இருக்காது வா. ஐயோ, எனக்கு பயமா இருக்கு. இந்த வீட்டுல எந்த பக்கம் திரும்பினாலும் தூக்கு போட்ட வீடு மாதிரியா இருக்கு.
அப்பா,
டேய், நான் உனக்கு அப்பனாடா?
என்னையும் அம்மாவையும் விட்டு தர உனக்கு எப்படிப்பா மனசு வந்துச்சு?
ஐயோ
ஐயோ, நான் மோசம் போயிட்டனே அம்மா. நான் நம்ப மாட்டேன் அம்மா, நான் ஏமாந்துட்டேனே.
தப்பு தண்டா எதுவுமே நடந்துக்கலையே.
அதெல்லாம் ஒண்ணும் நடக்கல.
எல்லாம் எனக்கு தெரியும்ப்பா. இங்க நீ ஒண்ணும் நடத்த முடியாது. அம்மா, நகை நட்டு பத்திரமா இருக்கா?
ஏய், என்ன ஆத்தான மகளே என்ன பிட் பாக்கெட் ரேஞ்சுக்கு பேசுறீங்க?
யாருக்கு தெரியும் எந்த புத்துல எந்த பாம்பு இருக்கோ?
என்ன கை விட்டுறாதீங்க அத்தா. நீங்க இல்லைன்னா நான் பிச்சை தான் எடுக்கணும்.
குழந்தை என்ன பரிதாபமா பேசு பாத்தியா?
ஏய் மாமியார், அவன் பிளாக்மெயில் பண்றான், நம்பாத.
அட போடா அம்பாக்கு, பச்சை மண்ணு பொய்யா பேசுவான். இன்னையில இருந்து இவன் தான் என் பேரன். இந்த வீட்டுல உண்மை என்ன ஏதுன்னு தெரியற வரைக்கும் கடைசி வரைக்கும் முதல் ராத்திரி நடக்க விட மாட்டேன்.
மாமியார், இது பாவம் மாமியார்.
அட போடா, உன்னை பாத்து நீ வாமா, நீ வாமா, அவன் கிடக்குறான்.
மாமியார், இது பாவம் மாமியார். மாமியார், இது பாவம் மாமியார், நான் பாவம் மாமியார்.
அழாதம்மா, போறவங்க திரும்பியா வர போறாங்க, தைரியமா இருமா.
ஏப்பா, சாவு வீட்டுல கூட உன் புத்தி உன்னை விட்டு போகலையா? கட்டின புருஷன் குத்துக்கல்லாட்டு இருக்கான், அவனுக்கு நீ சமாதானம் சொல்லாம அவன் குழந்தையாளுக்கு சொல்றியா? ஏன்டா டே
அண்ணே சும்மா இருங்கண்ணே, நீங்க வேற நேரங்காலம்.
அக்கா அக்கா போயிட்டியாக்கா, போயிட்டியாக்கா, அக்கா அக்கா, ஒரு வார்த்தை கூட சொல்லலையேக்கா. அக்கா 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 அக்கா, ஐயா ஐயா
டேய் தள்ளி போடா. தம்பி,
ஐயா, பாருங்க ஐயா.
பாசம்
ஆமுன்னு எங்க அக்கா போக வேண்டிய வயசாது.
சாகிறதுக்கெல்லாம் ஒரு வயசு இல்லை, எந்த வயசுல வேணாலும் சாகலாம்.
அக்கா என்ன விட்டு போயிட்டியாக்கா.
ஏன் நீ கூட சேர்ந்து போறதானே? நாங்க வேண்டாம் சொன்னோம். தம்பி, கட்டின புருஷன் குத்துக்கல்லாட்டு இருக்கான், நீ என்ன கதறி கதறி அழுகிற?
அந்த ஆள் கெட்டின புருஷன் மட்டும்தான். நான் எங்க அக்காவுக்கு தூரத்து சொந்தம்.
தூரத்து சொந்தம்னா மெட்ராஸ்ல இருந்து சேலம் வரைக்கும் இருக்குமா? இருக்கட்டும் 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 தம்பி, அதெல்லாம் இருக்கட்டும். அந்த பாக்கெட்ல வச்சிருக்கிற கொலுசு எடுக்கிறியா? ஏறா ஏறா ஏறா. பாருங்க ஐயா, கல்யாண வீட்டுல திருடினா மன்னிச்சுட்டோம், கோவில்ல செருப்ப திருடினா மன்னிச்சுட்டோம். கொஞ்சம் கூட ஈவிரக்கம் இல்லாம செத்த பணத்தை கால் இருந்த கொலுசு அத்திது திங்குது. இது வாயை சும்மா விடலாமா? டேய், அந்த பணத்தை தூக்கி கீழே போட்டு இவனை தூக்கி அதுல வைங்கடா.
விடுங்க,
விடுறா அவனை. இந்த நாயை நம்ம சாவு வீட்டு கூப்பிட்டோமா? இந்தாங்கடா கொலுசு.
மாட்டேன். எனக்கு ஒத்துக்காதுப்பா.
வாடா வாடாங்கிறல்ல, என்னென்ன துணிஞ்சு வச்சுட்டு இருக்கீங்க?
நீ என்னப்பா நீ?
பின்ன என்ன தகரத்தை வச்சா தட்டிட்டு இருக்க? ஏப்பா, உனக்கு என்ன மூக்கு வேர்த்துருமா? நான் இருக்கிற இடம் பார்த்து கரெக்டா வந்துடுறேன். அதுவும் இந்த உருப்படாத சொரியா கூட ஏன் சுத்துற?
அண்ணே, இவன் ஒரு மாசமா குளிக்காம இருக்கான், அதான் குளிப்பாட்டி கூட்டு போலான்னு வந்தேன்.
யார் அவன் சொன்னானா? அவன் அண்ட புழுக ஆகாச புழுக. அந்த நாய் பிறந்ததுல இருந்தே குடிச்சது இல்லப்பா. இன்னைக்கு ஒரு நாள் குடிச்சா மட்டும் அவன் கலர் மாறிட போகுதா?
அதை விடுங்கண்ணே. என்ன பொம்பளை துணி துவைக்கிறீங்க?
ஆமாண்டா, என் பொண்டாட்டி புடவை தான் துவைக்கிறேன். நான் என்ன உன்ன மாதிரி மொட்டை பையலா? பொண்டாட்டி கஷ்டத்துல பாதி பங்கெடுக்கிறவன் தாண்டா ஆம்பளை. என் பொண்டாட்டி புடவை துவைக்கிறது ஒண்ணும் தப்பு இல்லடா.
பொண்டாட்டி புடவை துவைக்கிறது தப்பு இல்ல, நீங்க உள் பாவாடையில துவைச்சிட்டு இருக்கீங்க.
துவைக்கிறது ஆகி போச்சு. அது உள்ள கட்டுதா இருந்தா வெளியே கட்டுதா இருந்தா துவைச்சு போட வேண்டியதானடா.
யோ, இருக்கிறது ஒரே பாவாடை பாத்தியா?
என்ன பொம்பளை சத்தம் கேக்குது?
பின்ன பாவாடை துவைச்சா பொம்பளை சத்தம் தான் கேட்கும்.
அப்ப ஆம்பளை குரல் எப்ப வரும்?
அது அன்றாயிரம் துவைக்கும் போது வரும். ஏய்யா ராசையா, நீ என்னமோ கரகாட்டத்துல தம் கட்டுற, அதுல தம் கட்டுற, இதுல தம் கட்டுறேங்கிறிய.
ஆமா,
100 எண்ணெய் வரைக்கும் உன்னால அந்த தண்ணியில தம் கட்ட முடியுமா?
என்ன இப்படி சொல்லிட்டீங்க? எங்க ராசையா 200 எனதோடையும் தம் கட்டும்.
அப்படியா?
ஆமா பாப்பா.
எங்க கட்ட சொல்லு பாப்போம்.
1 2
அச்சா நாயா, இந்த தண்ணிக்குள்ள இறங்கல, அதுக்குள்ள ஏன்டா?
100 வரைக்குமா இருக்க முடியும் கேட்டீங்க, 500 வரைக்கும் இருக்கேன் பார். டேய், ஒண்ணு ரெண்டா ஒழுங்கா என்றா.
20 22.
என்னையா பொம்பளைங்க குளிக்கிற இடத்துல நின்னுட்டு இருக்கீங்க, உங்களுக்கு வெக்கமா இல்ல?
எனக்கு வெக்க இல்லம்மா, பாரு இவன் டிப்போ கணக்குல வச்சிருக்கான்.
போங்கண்ணே,
யோ, உனக்கு வெக்கமா இல்லையா?
எனக்கு உயர்ந்த போறேன். போங்க போங்க போங்க, போய் தொலைங்கடி.
ஆசை நூறு வகை வாழ்வில் நூறு சுவை வா, போதும் போதும் என போதை சேர்ந்து வரத்தா. ஏன் நின்னுட்டா? விஷயத்தை சொல்ல வேண்டியதானே? தனியா மிளகா மஞ்சள் கடலை. ஐயோ நல்லம்மா, உனக்கு மெட்ராஸ்ல இருந்து கடிதாசி வந்திருக்கு.
மெட்ராஸ்ல இருந்தா என் ராசா என் வகுத்துல பாலை வாத்திட்ட. என் மவன் என்னை பத்தி என்ன எழுதிருக்கான் கொஞ்சம் படிச்சு சொல்ல.
8 மைல் தூரத்துல இருந்து ஒத்த கடிதாசியை கொண்டாந்துருக்க. குடிக்க மோர் கீர் கொடுக்க கூடாதா?
மோர் தானே உனக்கு இல்லாத அந்த கொண்டுட்டு வந்துடுற காய ரசத்தை பாத்துக்கோ.
மெதுவாவே வா. ஐயோ, இதழுவனா அதழுவனா.
என்னங்க தபால்காரரே, மோர் என்ன தயிரே கொண்டு வந்திருக்கேன், குடிங்க. என் வீட்டுக்காரரு என்னை பத்தி என்ன எழுதிருக்கான்னு கொஞ்சம் படிச்சு சொல்லுங்களேன்.
ஏண்டி ராங்கி பிடிச்சவள, என் புள்ள எனக்கு எழுதிருக்காண்டி. அவன் என்ன எழுதிருக்கான் நான் முதல்ல படிச்சு தெரிஞ்சுக்கிறவனாமா? அவன் என் முகத்துல பிறந்தவன்டி.
அவர் வேணா உன் வயித்துல பிறந்திருக்கலாம், அவர் புள்ள என் வயித்துல வளருது. அத முதல்ல ஞாபகம் வச்சுட்டு பேசு.
என்னடி சொன்ன? என் புருஷன் செங்கல்பட்டு ஜெயில இருந்து வரைக்கும் உன்னை என்ன பண்றான் பாருடி.
எங்க அண்ணன் வேலூர் ஜெயில இருந்து வரட்டும், அதுக்கப்புறம் உன்ன என்ன பண்ற பாத்துக்க.
என்னது ஒரே ஜெயில் குடும்பமா இருக்கு? ஆமா, உன் புள்ள மெட்ராஸ்ல என்னதான் பண்ணிட்டு இருக்கான்?
என் மகன் தானே ஒருத்தன் கைய வெட்டிட்டு சென்ட்ரல் ஜெயில இருக்கிறான். என் புள்ள என்ன எழுதிருக்கான்னு கொஞ்சம் படிச்சு சொல்ல.
என் பிரச்சனை தீர்ந்து போச்சு. எங்க அப்பா அம்மா பண்ண தப்பு, வீட்டுல 7-8 பெத்து போட்டாங்க. அவங்க பிரச்சனையும் தீர வேணாமா? இவ்வளவு காய் வச்சிருங்களே, ஏதாவது கொடுக்க கூடாதா?
தபால்காரரே, உனக்கு இல்லாததா வேர்க்கடலை தர எடுத்துட்டு போ.
போடு வேலூர்,
நீ என்னடி தர்றது? நான் மிளகா தர வாங்கிட்டு போ.
போடு செங்கல்பட்டு,
நீ என்னடி சொல்றது? நான் மஞ்சள தர எடுத்துட்டு போ.
அப்போடு வேலூர், அப்போடு
நீ என்னடி மஞ்சள் தர்றது? நான் சோளம் தர வாங்கிட்டு போ.
நீ என்னடி சொல்றது?
செங்கல்பட்டு, அப்போடு வேலூர், அப்போடு செங்கல்பட்டு, அப்போடே அப்போடே போடே.
அடி போடி, அட கைய பிடிப்பா.
வீட்டுல பத்திரம் இருந்தா அதையும் கூடாது, போடே அப்போடே. எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டீங்களா?
எல்லாம் எடுத்து வச்சாச்சு. என் புள்ள என்ன எழுதிருக்கான்னு கொஞ்சம் படிச்சு சொல்ல.
அடிக்கிற செங்கல்பட்டு உட்கார். வேலூர் நீயும் உட்கார். அன்புள்ள முத்து பேச்சுக்கு
அப்படி யாரும் இல்லையே.
அப்படி யாரும் இங்க இல்லையா? அப்போது அடுத்த வீட்டுல லெட்டரு.
ஐயோ அத்தா, நம்மள ஏமாத்திட்டா அத்தா.
ஆமாடி, டேய் எடுவட்ட வேலை நில்லுடா.
அத்தா
அத்தா,
அது அடுப்பு அங்க உட்காராதையா, இங்க உட்காரு.
ஆத்தா, உன் குடும்பம் இந்த கிராமத்துக்கு செய்யற சேவை இருக்க சும்மா சொல்லக்கூடாது ஆத்தா. ஆண்டவன் ஆத்துக்கு ரெண்டு கரை வச்சாலும் வச்சா உன் புள்ள என்னடா அக்கறையில ஊத்தி ஊத்தி குடுக்குற, நீ என்னடா இக்கரையில அக்கறைய ஆக்கி ஆக்கி போடுற. ஆத்தா, உன் குடும்பத்தை அடுப்பு மட்டும் எரியலனா இந்த கிராமமே களை எழுந்துடும் ஆத்தா.
போதும், அந்த போக்கத்தை பயலை பத்தி என்கிட்ட பேசாதே, ஒழுங்கா தின்னுட்டு போ.
ஆத்தா, காரம் பத்தல ஆத்தா.
ஆரம்பத்திலையா சாம்பார் ஊத்தட்டுமா? இந்த சாம்பார்.
ஆத்தா, காரம் பத்தல ஆத்தா.
என்னையா நேத்து வச்சு மீன் குழம்பு இருக்கு, ஊத்தட்டுமா?
ஆத்தா, காரம் பத்தல ஆத்தா.
என்னையா ஆரம்பத்திலையா? ஆரம்பத்துல கொஞ்சம் இதை வந்துட்டு இப்ப நான் கொடுக்குற காரத்தை சாப்பிட்டு இனிமே காரத்தை பத்தி நீ நினைக்கவே கூடாது. காரமா கேக்குறேன், காரம் ஆரம்பத்திலையா?
ஆமா ஆத்தா.
ஏன்
கூட ஆத்தா, அப்படியே குடிச்சிடுறேன்.
குடி
ஆத்தா, உன் கை பக்குவத்தை காட்டிட்டியே, சாம்பார் தானே?
குடி. ஆமா
பாட்டி,
பாப்பா, தபாலு இந்த மாசமாவது 1ஆம் தேதி வருமா? சம்பளம் தான் வாங்குவியா? என் கடனை தான் கொடுப்பியா?
இத ஒரு 3 நாளைக்கு முன்னாடி கேட்டுருக்க கூடாதா?
ஏன்
1ஆம் தேதி போய் 3 நாள் ஆச்சே.
போச்சா? இந்த மாசமும் போச்சா?
பாட்டி, இந்த மாசம் எப்படியாவது உன் கடனை திருப்பி கொடுத்தலாம் தான் நினைச்சேன். ஆனா உன் கெட்ட நேரம் எனக்கு சம்பளம் கொடுக்குற இடத்துல நோட் அடிக்கிற மிஷின் ரிப்பேர்னுட்டான். இதெல்லாம் எக்கனாமிக் ப்ராப்ளம், உனக்கெல்லாம் சொன்னா புரியாது.
என்ன எக்கனாமிக்கோ கக்கனாமிக்கோ, மக்களே திங்க மட்டும் தெரியுதுல்ல.
அன்னைக்கு பார்த்த உடம்பு அப்படியே இருக்கு தானோ.
போங்க மாமா.
ஏன் அழுகுறீங்க?
போறவளை பார்த்தா செத்து போன என் பொண்டாட்டி மீனாட்சி ஞாபகம் வருது டாக்டர்.
ஏன் கை நடுங்குது இப்படி?
எந்த சரக்குமே இருளப்பன் சரக்கு மாதிரி இல்ல டாக்டர். இரும்பு மாதிரி இருந்த உடம்பு எப்படி ஆடுது பாத்தீங்களா?
சரிதான், இன்னும் நீங்க குடிக்கிறது விடலையா?
எப்படிங்க விட முடியும்? நான் பிறந்தப்ப இருந்தே இருக்குதுங்க அந்த பழக்கம். நான் பிறந்தப்ப கழுத பாலுக்கு பதிலா கள்ளச்சாராயம் தான் ஊத்துனாங்களா?
பரம்பரை புத்தியோ?
புரிஞ்சுக்கிட்டா சரி. ஏன் டாக்டர், ஓட்ட ஒன்ன கப்புன்னு ஏறுற மாதிரி ஏதாவது போதை மாத்திரை இருக்குதா?
இந்த பாருங்க, இப்படி போதைக்கு அடிமையா நீங்க உங்க உயிருக்கே ஆபத்து. முதல்ல மனசை கட்டுப்படுத்த கத்துக்குங்க.
முடியலீங்களே.
ஏன் முடியாது?
இந்த மாத்திரையில கூட தான் போதை இருக்குது. சாப்பிடறதுன்னா நான் சாப்பிடலாம்ல, ஆனா சாப்பிடறது இல்ல. அத பாத்தீங்களா, எரி சாராயம். நீங்க சாப்பிடுற சாராயத்தை விட அதுல 3 மடங்கு போதை இருக்குது. நான் கட்டுப்படல. எல்லாத்துக்கும் மனசுதாங்க காரணம். முதல்ல குடிப்பழக்கத்தை விடுங்க, அப்பதான் நம்ம நாடு உருப்படும். இந்த பாருங்க, இந்த மாத்திரை தினம் 3 வேளை சாப்பிடுங்க, கை கால் வலி எல்லாம் போயிரும், எல்லாம் மறந்தும் போயிரும்.
டாக்டர், தப்பா நினைக்கலன்னா கொஞ்சம் தண்ணி கொடுங்களேன். கை கால்லாம் ரொம்ப நடுக்கமா இருக்குது. மாத்திரையை இங்கேயே போட்டுக்கிறேன்.
கொஞ்சம் இருங்க.
3 மடங்கு போதை ஜாஸ்தி, 3 மடங்கு போதை ஜாஸ்தி, 3 மடங்கு போதை ஜாஸ்தி, 3 மடங்கு போதை ஜாஸ்தி. நான் தண்ணி அடிச்சா தானா கிளம்பும்.
என்னது சின்ன பிள்ளை மாதிரி சுத்திக்கிட்டு?
டாக்டர், நான் மட்டுமா சுத்துறேன்? நீயும் தான் சுத்துற. இந்த ஆஸ்பத்திரியும் சுத்துது. டாக்டர், இருளப்பன் சரக்கை விட உன் சரக்கு தூள். நீ மட்டும் ஒரு பானை வச்சு காய்ச்சி நின்னா
யோ, உன்னை திருத்தவே முடியாது.
பாதி போதை போச்சே.